இந்தியாவின் பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதற்காக பிரதமர் மோடி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். முந்தைய காலங்களில் வெளிநாடுகளை நம்பி இருந்த இந்தியா தற்போது தன்னிறைவை நோக்கி முன்னேறி உள்நாட்டிலேயே ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதியும் செய்ய தொடங்கியுள்ளது. வெடிமருந்துகள், ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள் உள்ளிட்ட பொருட்கள் எண்பதற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு உற்பத்தி துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மட்டும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு ஏற்றுமதி விண்ணப்பங்களை பெறப்பட்டுள்ளன. இது முந்தைய நிதியாண்டை விட பதினாறு புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதம் அதிகரிப்பாகும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த ஆண்டின் ஏற்றுமதி மதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டின் இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை விட பன்னிரண்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. இந்த சாதனையை பாராட்டிய பிரதமர் மோடி பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடையக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் பாதுகாப்பு ஏற்றுமதி ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சாதனையை அடைய பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. உள்நாட்டு ஆயுத நிறுவனங்களுக்கு ஊக்குவிப்பு திட்டங்கள், உற்பத்தி மையங்களுக்கு ஆதரவு, ஆயுத உற்பத்தியில் தனியார் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளுக்கு அனுமதி ஆகியவை இதில் அடங்கும். பாதுகாப்பு உற்பத்தியில் தன்னிறைவை அடையும் இந்தியாவின் முயற்சி உலகளாவிய தலைமை பண்பை நோக்கி பயணிக்க உதவுவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.